Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பருக்கு நம்ம வந்து மீன் வாங்க போயிருக்கோம். இன்றைக்கி அங்கே என்னென்ன வகையான மீன்கள் இருந்து அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரி ஏலம் இருந்து அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குட்டி அப்டேட்டாக பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம முட்டம் ஹார்பருக்கு போயாச்சு. பைக் பார்க் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பக்கத்தில் சைடில் பூவெல்லாம் பூத்து செமையாக இருந்துச்சு. ஸோ அதுவும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்ம இப்போ வந்து நடந்து போகலாம். எவ்வளோ பைக்கு, எவ்வளோ வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்கள். எல்லாருமே இங்கே வந்து இந்த மீன் வாங்குறதுக்குன்னு வந்தவங்க தான். ஆட்டோ பாருங்கள், ஆட்டோ, காரு. இன்றைக்கி செம்மையாக கூட்டமாக இருக்குது. ரொம்ப கூட்டம். பார்க்கலாம் உள்ளே போய் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில நாள் ஃபுல்லாகவுமே எல்லாம் வந்து பெரிய மீனாக இருக்கும். ஒரு சில நாள் பெரிய மீனும் குட்டி மீனும் அப்படி மிக்சிங்கில் இருக்கும். ஒரு சில நாள் ஃபுல்லாகவுமே எல்லாமே பொடி மீனாக இருக்கும். என்ன சொல்கிறது, நெத்தலி, சாலை, வேறையும் பெரிய மீனில் உள்ள குட்டி குட்டி மீன் அந்த மாதிரி இருக்கும். இங்கே மீன் கட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி ஆட்கள் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கட் பண்ணுற இடத்துல எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு செம கூட்டமாக இருக்குது. உள்ளே எப்படி ஏலம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ரெண்டு கேள்வி 50 ரெண்டு கேள்வி 2050 ரெண்டு கேள்வி 100 2100.
ஏ சுபாஷே, ஏ சுபாஷே.
துடிச்சிட்டே இருக்குது.
அது சின்ன இது கரெக்டா இருந்து, இது நிறைய இருக்குல்ல.
300 ரூபா குறை உண்டு. அவன் கேளுங்க, ஏ சிறுல எவ்வளவு கொடுக்கணும்?
காலில்
1300.
1200.
ஐம்பது, 200, 250, 1250, 1250, 300, 1300. என்ன கணக்கு ஏலம் கேட்டது?
கனவா மீனை நாங்கள் கேட்கலான்னு நினச்சோம். பட் வந்து இது வந்து 400 ரூபாக்கு ஏலத்துக்கு போயிருந்தது. நாங்கள் இந்த பக்கம் கூட்டத்துலேருந்து நீங்கி வர்றதுக்கு முன்னாடி ஏலம் முடிஞ்சிச்சு 400 ரூபாய்க்கு. 400 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் நம்ம வெளியே இங்கே கடைகள்லாம் வாங்குகிற விலைக்கு ஒர்த்து தான். அப்புறமா வெலை மீனெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இது வந்து திரச்சி மீன், ரொம்ப பெரிய மீனாக இருக்குது. அப்புறமா நாங்கள் வந்து நெத்தலி மீன் தான் நாங்கள் வாங்கினோம் கடைசியாக. அப்புறமா இது வந்து திரச்சி மீன் தான். அப்புறம் வெலை மீன், இந்த மாதிரி எல்லா மீனுமே அப்படி வரிசையாக ஏலத்தில் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் நெத்தலி மீன் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து பெரிய பெரிய மீன் வாங்கினவங்கெல்லாம் கட் பண்ண கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து மீன் வியாபாரி இங்கே பக்கத்துலோடி விற்க போகிறவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு விதவிதமாக மீனெல்லாம் வந்து ஏலத்தில் பிடிச்சி அப்படியே அவங்க பைக் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டி ஃபுல்லாகவுமே ஐஸ் தான். அந்த மீன்காரங்க எல்லாம் ஐஸ் வாங்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ ஐஸ் வாங்கி மீனை எல்லாம் வச்சு செட் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு விற்க கொண்டு போகும்போது மீன் கெடாமல் இருக்கணும்ல. ஸோ அதனால் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நெத்தலி மீன் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. இந்த மீன் வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.